வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு எங்களுடைய நைட்டு சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. வாங்க இப்போ என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம். அரிசி பருப்பு சாதம் செய்கிறதுக்கு அரிசியும் பருப்பும் வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 கப்பு அரிசி எடுத்துருக்கிறேன், 1.5 கப்பு வந்து பருப்பு எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த கப்பால் தான் வந்து நான் அரிசி எடுத்திருந்தேன். இதால் 4 கப்பு அரிசி, 1.5 கப்பு வந்து பருப்பு எடுத்துருக்கிறேன். இது வந்து நான் ஊற வச்சுட்டேன் முன்னாடியே. இது வந்து ஒரு 10 நிமிஷமாக ஊறிட்டு இருக்குது. 3 பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா 4 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் பூண்டு எடுத்துருக்கிறேன், 1 ஸ்பூன் ஜீரகம், ரெண்டையும் சேர்த்து 1 2ஆக இடித்து வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாலாம் அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி வந்து 1 2ஆக தான் இடித்து வச்சுக்கணும். ஒரு 5 வரமிளகா 1 2ஆக கிள்ளி வச்சுருக்கிறேன். 2 கொத்து கருவேப்பிலை. பாருங்கள், சைடிஷ் செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து இப்படியே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நம்ம சாப்பாடை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு வந்து தாளிக்கலாம். குக்கர் சூடாயிட்டு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிட்டு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு தெறிக்கும் பாப்பா.
ஆ ஆமாம்மா.
கடுகு பொரிச்சு மிளகா சேர்த்துக்கிறேன். அது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வரமிளகா கருவேப்பிலை ரெண்டும் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து பூண்டு ஜீரகம் ரெண்டும் இடித்து வச்சுருக்குறோம், அதை சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு ஜீரகம் ரெண்டும் சேர்த்து வதக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்பயே வாசம் வருதுமா.
ஆமாம் பாப்பா. பூண்டு ஜீரகமும் வதங்கிருச்சு. அது கூட வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குலைவாக வேகணும். அந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுறலாம்.
உப்பு சேர்த்துக்குமா பாப்பா?
ம், சேர்த்துக்கலாமா.
தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன்.
நல்லா வாசமாக இருக்குமா.
ஆமாம், அந்த ஜீரகம் பூண்டும் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் வாசனையே வரும்.
ஆ.
பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து பாருங்க நல்லா ஊறிடுச்சு. அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. தண்ணியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டேன். அரிசி சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசியில் தான் இன்றைக்கி நான் அரிசி பருப்பு சாதம் வந்து செய்கிறேன். இப்போ இது கூட வந்து மஞ்சள் தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் வந்து 2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதையும் வந்து அது கூட சேர்த்து கலந்து விட்டுறலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு தூளுக்கு பதிலாக சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுக்காக அந்த குழம்பு தூள் சேர்த்துருக்கிறேன்னா, நம்ம சாப்பிடும்போது இந்த பருப்போட வாடை வந்து வராது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. அதுக்காக தான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் சேர்த்துருக்குறேன். கம்மியாக சேர்த்துக்கணும், அதிகமாக சேர்க்க வேணாம். நான் 4 கப்புக்கு வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அளந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டேன். அடுத்து வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து தக்காளி வதங்குறப்போ உப்பு வேறு சேர்த்துருக்குறேன். அதனால் வந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மூடி போட்டுடலாம். பாருங்கள், சாப்பாடு வந்து கொதி வந்துருச்சு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வரமிளகாய் சேர்த்துருக்கோம், அதுதான் வந்து காரம். வேறு மிளகாத்தூள்லாம் எதுவுமே நம்ம வந்து சேர்க்கலை. உப்பு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுடலாம்.
மூடியாச்சு.
மூடியாச்சு.
இப்போ வந்து விசில்.
அடுத்து வெயிட்டு போட்டுடலாம்.
வெயிட்டு நான் விசிலுன்னு சொல்கிறேன்.
விசிலுன்னு சொல்லலாம், வெயிட்டுன்னு சொல்லலாம். இப்போ வந்து விசில் போட்டாச்சு. 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்ததுக்கு அப்புறமா உங்கள்கிட்ட வந்து நான் காட்டுறேன். 3 விசில் வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை இறக்கி வச்சிடலாம். உருளைக்கிழங்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கிறேன்.
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். கிழங்கு வந்து வேகட்டும். பாருங்க, உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க, சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, குக்கரில் வந்து ஸ்டீம் எல்லாம் ஃபுல்லாக இறங்கிருச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு தெரியல என் பாப்பா, நல்லா இருக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்களே ஒரு டவுட்டில் தான் இறக்கணும்.
நல்லா இருக்கா? திறந்துடலாம்.
திறந்தடு சீசன் செம்மையாக இருக்கு.
திறந்துடு சீசே. அம்மா,
கரெக்டாக இருக்குமா?
பாருங்க, பருப்பு சாதம் ஹரி.
பிரியாணியா?
பிரியாணி நல்லா
பாருங்க, சாப்பாடு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. பாருங்க, சூப்பரான பருப்பு சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். உருளைக்கிழங்கு வறுவலும் வந்து ரெடியாக இருக்குது. பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பருப்பு சாதம் வந்து கொஞ்சம் குலைவாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
வாசம் செம்மையாக இருக்கலாமா?
கலந்து விடும்போதே எவ்வளோ வாசனையாக இருக்கு பார்த்தியா?
ம்.
பிரியாணி.
ஹரி யார் பிரியாணி பிரியாணிங்கிறான்.
இவன் ஹரி பிரியாணி பிரியாணிங்கிறான்.
ஏன்டாக்கு பிரியாணியவே ஞாபகப்படுத்துற?
சிக்கன்
இன்னைக்கு தான் பிரியாணி.
சிக்கனுக்கு பதிலாக உருளைக்கிழங்கு.
ஆமாம்,
ஆ சூப்பர்.
அப்படி நினச்சிக்கிட்டு சாப்பிடு. சமையல் எல்லாமே வந்து முடிஞ்சிருச்சு. சாப்பாடு, உருளைக்கிழங்கு வறுவல் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சூடாக இருக்குது. இப்போ நாங்கள் எங்கள் பசங்களாம் வந்து சாப்பிட போகிறோம். இந்த சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்க, எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.